பத்து கேவ்ஸ் இந்தியர் செட்டில்மெண்ட் குடியிருப்பு பகுதியில் 2.5 கிலோமீட்டர் நீள சாலை வளர்ச்சி திட்டத்திற்கு வழிவிட்டு வீடுகளை காலி செய்ய 44 குடும்பங்கள் கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கியுள்ளன. சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி அதனை தெரிவித்தார். இவ்வாரம் குடியிருப்பாளர்கள், கோம்பாக் நில அலுவலகம் மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் ஆகிய தரப்புகளுக்கு இடையிலான சந்திப்பில் அதற்கு இணக்கம் காணப்பட்டது. இது ஓர் இன விவகாரமாக முத்திரை குத்தப்படாமல் இருக்க அந்த நேரடி விளக்கக் கூட்டம் அவசியமானதாக அமீருடின் கூறினார். இந்த சாலை திட்டம் அப்பகுதியின் போக்குவரத்து வசதி, பாதுகாப்பு மற்றும் நகர்ப்புற வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் வீடுகளை காலி செய்ய போதுமான கால அவகாசம் வழங்கவும் தைப்பூச தயார் நிலையை மதிக்கும் வகையிலும் தாம் ஏற்கனவே கூறியபடி தைப்பூசத்திற்கு பிறகே அங்கு பணிகள் தொடங்கும் என்றார் அவர். வீட்டை காலி செய்தவர்களுக்கு தற்காலிகமாக அவர்களின் வாடகை செலவுக்கு உதவவும் சிலாங்கூர் அரசு முன்வந்துள்ளது. குடியிருப்பாளர்களின் நலனை முன்னிறுத்தும் முறையான இந்த நீண்டகால வளர்ச்சிக்கு மாநில அரசு 10 மில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியுள்ளது. அவ்வகையில் குடியிருப்பாளர்களுக்கு மேலும் வசதியான அவர்களின் வாங்கும் சக்திக்குட்பட்ட வீடுகளை கட்டித்தர SPNB எனப்படும் தேசிய வீடமைப்பு நிறுவனத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தாய்லாந்து சி போட்டியில் மலேசிய ஆடவர் கபடி குழு முதல் தங்கப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்துள்ளது. இறுதியாட்டத்தில் தேசிய வீரர்கள் 28-16 என்ற புள்ளி கணக்கில் தாய்லாந்தை தோற்கடித்து ராஜமங்களா தொழில்நுட்ப பல்கலைக்கழக அரங்கையே அதிர வைத்தனர். முன்னதாக வெண்கல பதக்கங்களை குவித்த தேசிய கபடி குழுவுக்கு தாய்லாந்தில் இது முதல் தங்கப் பதக்கமாகும். இவ்வேளையில் கபடியில் இரட்டை தங்கம் வெல்லும் வாய்ப்பை மலேசியா நூலிழையில் தவறவிட்டது. பெண்களுக்கான இறுதியாட்டத்தில் தேசிய வீராங்கனைகள் 22-23 என இந்தோனேசியாவிடம் ஒரே ஒரு புள்ளி வித்தியாசத்தில் தோல்வி கண்டு தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்தனர். இந்தியர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான இந்த கபடி போட்டி முதன்முறையாக சி போட்டியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
காஜாங் சுங்கை ரமால் டோல் சாவடியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட சாலை தடுப்பு சோதனையில் போதைப்பொருள் உட்கொண்டிருந்த 8 ஆடவர்கள் கைதாகினர். 45 பேரிடம் பரிசோதனை நடத்தப்பட்டதில் அந்த 8 பேர் மெத்தானமைன் மற்றும் கஞ்சா உட்கொண்டது உறுதி செய்யப்பட்டது. இரவு 8 மணி முதல் நள்ளிரவு வரை சிலாங்கூர் JPJ மற்றும் போக்குவரத்து போலீசாரும் ஒருங்கிணைந்து நடத்திய அந்த நடவடிக்கையில் மொத்தம் 2185 வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. அவற்றில் 301 வாகனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு 422 நோட்டீசுகள் வழங்கப்பட்டன. மொத்தமாக 637 சாலை விதிமுறை மீறல்களும் பதிவு செய்யப்பட்டன. ஓட்டுநர் உரிமம் இல்லாதது, சாலை வரி காலாவதியானது, காப்பீடு இல்லாதது மற்றும் தொழில்நுட்ப குறைபாடுகள் ஆகியவை முக்கியமான குற்றங்களாக இருந்தன. 13 மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 16 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதற்கிடையில் போக்குவரத்து போலீசார் தனியாக 21 சம்மன்களும் வழங்கினர்.
Seremban தமான் பிங்கிரான் சினாவாங்கில் நேற்று அதிகாலை பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவத்தில் 2 மாடி டேரஸ் வீட்டொன்றின் முன்பகுதி திடீரென இடிந்து விழுந்தது. சம்பவ நேரத்தில் குடும்பத்துடன் வீட்டில் இருந்ததாகவும் பலத்த சத்தம் கேட்டவுடனேயே அனைவரும் வெளியேறியதாகவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். சற்று நேரத்தில் வீட்டின் முன்புற கட்டமைப்பு முழுமையாக இடிந்து விழுந்தது. அதில் வீட்டின் முன்பாக நிறுத்தப்பட்டிருந்த குறைந்தது 3 வாகனங்கள் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து பாதுகாப்பு ஆய்வுகளை மேற்கொண்டனர். சம்பவத்திற்கான காரணம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கோத்தா கினபாலுவில் உள்ள UMS எனப்படும் மலேசிய சபா பல்கலைக்கழக வேந்தர் மண்டபத்தில் ஆண் மாணவர் ஒருவர் நேற்று இறந்து கிடந்தார். உயரத்திலிருந்து விழுந்ததாக நம்பப்படும் 23 வயது அம்மாணவரின் சடலத்தை நேற்று காலை 10 மணி அளவில் 2 பராமரிப்பு பணியாளர்கள் கண்டெடுத்து தகவல் கொடுத்தனர். மண்டப CCTV கேமராக்களை பரிசோதித்ததில் அம்மாணவர் புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் விழுந்தது கண்டறியப்பட்டதாக மாவட்ட போலீஸ் கூறியது. கீழே விழுந்ததால் ஏற்பட்ட பலத்த காயங்களை தவிர அவரது உடலில் சந்தேகப்படும்படியான வேறெந்த காயங்களும் இல்லை. எனவே தற்போதைக்கு இது ஒரு திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. UMS நிர்வாகம் மாணவனின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு போலீஸ் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கவும் உறுதியளித்தது. நெகிரி செம்பிலான் ரெம்பாவில் காலி வீட்டொன்றின் பின்புறத்தில் பையினுள் வைத்து புதைக்கப்பட்ட ஒரு பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. பிடாஸ் கம்போங் பத்து அம்பாட்டில் மீட்கப்பட்ட அச்சடலம் சிலாங்கூர் அம்பாங்கில் அண்மையில் காணாமல் போன பெண்ணுடையதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அல்பாஸ்னி அஹ்மத் அதனை உறுதிப்படுத்தினார். ரெம்பாவில் கிடைக்கப்பெற்ற ஒரு புகாரின் அடிப்படையில் ஜலான் பிடாஸ் லிங்கியில் உள்ள அவ்வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக அல் ஜாஃப்னி தெரிவித்தார். சவப்பரிசோதனை இன்று நடைபெறும். இந்நிலையில் விசாரணை தொடங்கப்பட்டு கொலையாளி தீவிரமாக தேடப்படுகிறார். 53 வயது சூரி நருடின் எனும் மாதுவை டிசம்பர் 8 முதல் காணவில்லை என கூறி முன்னதாக போலீசில் புகார் செய்யப்பட்டது. இதையடுத்து பொதுமக்களும் தகவல் கொடுத்து உதவுமாறு போலீஸ் கேட்டிருந்த நிலையில் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F&B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. KVN Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த 8 hours entertainment festival 27 December Bukit Jalil ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.